உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி ஐந்து நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் இந்த போர் என்பது விரிவடைந்து மத்திய கிழக்கில் சிரியாவில் ஒரு மிகப்பெரிய தீவிரவாத கோர தாண்டவம் என்பது சமீபமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து டொனால்டு ட்ரம்ப் சில எச்சரிக்கைகளை காசாவுடைய மக்களை எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த செய்திகளை குறித்து விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஓராண்டுகளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் மத்திய கிழக்கில் இன்னைக்கு ஹிஸ்புல்லா கூட நடைபெற்ற அந்த போரை நாங்கள் உடனடியாக நிறுத்திக்கிறோம்னு சொல்லிட்டு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு போர் நிறுத்த விஷயத்திற்கு ஒத்துக்கொண்டார். அந்த அடிப்படையில் இரண்டு நாட்கள் இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுடைய குழு இதை நம்பலை. இரண்டு நாள் போர் நிறுத்தத்தில் இவங்க என்ன முடிவு வேணாலும் எடுப்பாங்கிற ஒரு எதிர்பார்ப்போட தான் இருந்துச்சு. அதே மாதிரி பல விஷயங்கள் இங்கே நடந்திருக்கு. இரண்டு நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் லெபனானுடைய பல்வேறு பகுதிகளில் அவங்களுடைய சொந்த வீட்டுக்கு, நிலப்பகுதிகளுக்கு லெபனானுடைய மக்கள் திரும்பினாங்க. இந்த வீட்டை போய் பார்த்தா வீடெல்லாம் இடிபட்டு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய எந்த பொருட்களும் கிடையாது, அவங்களுடைய வாழ்வாதாரம் கிடையாது. அதை கண்டு அழுது கொண்டு அந்த மக்கள் அங்கே தேம்பி தேம்பி விம்பி போய் உடைந்து போய் நின்று கொண்டிருந்தார்கள். ஸோ இந்த சூழலில் இந்த இரண்டு நாளை பயன்படுத்தி அந்த லெபனான் இருக்கக்கூடிய இந்த போர் விரிவாக்கத்தை சிரியா வரை கொண்டு போயிருக்குது இந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து. இன்னைக்கு சிரியாவில் ஒரு மிகப்பெரிய தீவிரவாத கோர தாண்டவம் என்பது நடந்துட்டு இருக்கு. மறுபக்கம் அமெரிக்காவுடைய தலைவர் டொனால்டு ட்ரம்ப் புதிதாக அதிபராக வந்திருக்கிறாரு. வரக்கூடிய அடுத்த ஆண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்கிறார் இருக்காரு. ஸோ இதற்கு முன்னாடி ஒரு எச்சரிக்கை செய்தியை கொடுக்கிறாரு பலஸ்தீன் மக்களை நோக்கி. என்ன சொல்றாருன்னா, நான் பதவியேற்கிறது ஜனவரி இருபது, அதற்கு முன்னாடி உங்களுடைய நடமாட்டத்தை நிறுத்தி கொள்ளுங்கள். யாரை குறித்து சொல்றாரு? ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் போராளிகளை, ஹமாஸ் அமைப்பை, இன்னும் பல்வேறு போராளி குழுக்களை நோக்கி சொல்றாரு, உங்களுடைய இந்த நடவடிக்கையை நிறுத்தி கொள்ளுங்கள், இல்லாட்டி நான் அழித்து விடுவேன், முற்று முழுதுமாக உங்களை சாம்பலாக்கி விடுவேன் என்ற ஒரு எச்சரிக்கையை இன்னைக்கு டொனால்டு ட்ரம்ப் விடுறாரு. இன்னும் ஆட்சிக்கே வரல, அதற்கு அதற்கு முன்னாடியே யு ஜியோனிச தீவிரவாதிகளுக்கு ஒரு ஆதரவாக டொனால்டு ட்ரம்ப் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கிறார். மறுபக்கம் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஏன் ஈரான் மேலே இன்னும் தாக்குதல் நடத்தலைன்னா, டொனால்டு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பின்னாடி இந்த தாக்குதலை ஈரான் மேலே நம்ம நடத்துவோம், அதற்கு முன்னாடி ஹிஸ்புல்லா போட் கூட போட்ட இந்த ஒப்பந்தத்தை இரண்டு நாள் நம்ம பேரளவில் காப்பாற்றிட்டு மூன்றாவது நாளே ஹிஸ்புல்லா மேலே தாக்குதல் நடத்துவோம், லெபனான் மேலே தாக்குதல் நடத்துவோங்கிற அந்த குறிக்கோளில் செயல்பட்டுச்சு. அந்த அடிப்படையில் இன்றைய காலை தினத்தில் லெபனானுடைய பேரூத் இன்னும் பல்வேறு பகுதிகளில் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி பல நபர்களை கொலை செஞ்சிருக்குது, இனப்படுகொலை செஞ்சிருக்குது இந்த இஸ்ரேல். அப்போ போட்ட அக்ரிமெண்ட்டை இன்னைக்கு உடைச்சிருக்கு. அமெரிக்காவுடைய முக்கியமான சிறப்பு படை செயலாளர் ஒருத்தர், ஒரு அதிகாரி, இவர் வந்து அங்கே போறாரு. எங்கே லெபனானுடைய பகுதிக்கு போய் இந்த இரண்டு நாள் போர் நிறுத்த விஷயங்களை பேசிட்டு திரும்பி வராரு. அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா அமோஸ் ஹொஸ்டேன்ஸ் என்று சொல்லக்கூடிய பேர். இவர் வந்து அமெரிக்காவுடைய முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர். இவர் வந்து சொல்றாரு, இந்த இஸ்ரேலை யாருனாலையும் காப்பாற்ற முடியாது. காரணம், இந்த இஸ்ரேல் லெபனான் ஹிஸ்புல்லா கூட இருக்கக்கூடிய இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை உடனடியாக உடைச்சிருது, அத்துமீறிடுது. அதனால இவங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் இஸ்ரேல் மேலே தொடர்ந்து தாக்குதல் நடத்த தான் செய்யும் சொல்லக்கூடிய ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறார். கூடுதலான ஒரு செய்தி, இந்த அமோஸ்ட் ஹொஸ்டின் என்று சொல்லக்கூடியவர் இஸ்ரேல் ஐடிஎஃப் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பு, உலகத்திலே மிகப்பெரிய தீவிரவாத அமைப்பு ஐடிஎஃப், இந்த அமைப்புல பணியாற்றிய ஒரு நபர் இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஒரு பொறுப்புல இருக்கிறார். அவர் இந்த ரிப்போர்ட்டை கொடுக்கிறார். அவருக்கே தெரியுது, உண்மையை வெளிப்படையா சொல்லிட்டார். ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலுக்கு இஸ்ரேல் நிச்சயமாக பலியாகும். இன்றைய காலையிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நடவடிக்கைகளை ஹிஸ்புல்லா இன்னைக்கு வந்து இஸ்ரேல் மேலே எடுத்திருக்கு. அதே போல காசாவுடைய பகுதியிலிருந்தும் Hamas, Al Quds Brigade, Islamic Jihad Brigade போன்ற அமைப்புகள் தொடர்ந்து இஸ்ரேல் மேலே தங்குதடை இல்லாமல் தங்களது நிலத்தையும் மக்களையும் பாதுகாக்க தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறது. ஸோ இந்த சூழல்ல தான் இந்த போர் என்பது இன்னைக்கு விரிவாகி லெபனான்ல இருந்து சிரியாவை நோக்கி போயிருக்கு. ஸோ சிரியாவுடைய நிலைமை இன்னைக்கு என்ன, சிரியாவுடைய தலைவர் அஷார் அல் பஷத் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் உண்மையா அப்படிங்கிற பல விஷயத்தை பார்க்க இங்கே நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம். சிரியாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சிரியாவை முழுமையாக பாதுகாக்க ஈரானுடைய படைகள் உள்ள போயிருச்சு. ஈராக்ல இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய படை இதுவும் கிட்டத்தட்ட உள்ள போயிருக்குது. அதே போல ஏன் இவங்க போறாங்கிறதுக்கு அடிப்படை காரணம் இருக்கு. அதே போல ஹிஸ்புல்லாவும் உள்ள போயிருக்குது. ஹிஸ்புல்லா பார்த்தீங்கன்னா ஹமாமா என்ற பகுதியை நோக்கி உள்ள போயிருச்சு அப்படிங்கிற செய்தியும் வருது. மறுபக்கம் ரஷ்யா உற்ற நண்பனாக இருக்கக்கூடிய இந்த சிரியாவுடைய தலைவர் அஷார் அல் பஷத்தையும் இந்த நாட்டையும் பாதுகாக்க சிரியாவுடைய படைகள் வான்வழியாக இன்னைக்கு சிரியாவுடைய பல்வேறு இடங்களில், குறிப்பாக மூன்று இடங்கள் இன்னைக்கு வந்து சூறையாடப்படுது. முதல் இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா இட்லிப், இட்லிப் என்ற இடம். அதே போல அலப்பே, இந்த அலப்பே வந்து சிரியாலே இருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய நகரம். இந்த அலப்பேல வந்து அசார் அல் பஷத்துடைய சகோதரர் மற்றும் உறவினர்களுடைய மூதாதையர்களுடைய சிலைகள் இருக்கும்ல, அந்த உருவச் சிலைகள் வைக்கக்கூடாது, இஸ்லாத்திய அடிப்படையில சிலை வைப்பது ஹராம். அதை தாண்டி அசார் அல் பஷத் வச்சிருக்கிறான். ஸோ இந்த சிலையை எப்படி வந்து பங்களாதேஷ்ல சிலை உடைச்சாங்கல்ல, அதில் வந்து நீ சரியான காரணமும் இருக்கு. இஸ்லாத்தில் ஒரு நபருக்கு சிலை வைப்பது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஆனால் இங்கே இஸ்லாமிய ஷரியத் அங்கே நடக்குதாங்கிறது அதை தாண்டி பேசக்கூடிய ஒரு பருப்பொருள். ஸோ அந்த இடத்துல அந்த தீவிரவாத குழுக்கள் போய் அசார் அல் பஷத்துடைய உறவினர்களுடைய சிலைகள்லாம் உடைச்சி எடுத்திருக்குது. இந்த அலப்போ என்று சொல்லக்கூடிய நகரத்தை தன் கைவசம் கொண்டு வந்திருக்குது. அதே போல இட்லிப் என்ற நகரத்தையும் கிட்டத்தட்ட கை கொண்டு வந்திருக்குது. அதே போல ஹமாமா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த மூன்று இடங்கள்ல தான் இன்னைக்கு இந்த தீவிரவாத நடமாட்டம் அதிகமாக இருக்கு. ஸோ இதோடைய நோக்கமே என்னன்னு கேட்டீங்கன்னா சிரியாவுடைய இந்த நகரங்களை கைப்பற்றணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த தீவிரவாத குழுக்களை உள்ள அனுமதிச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு நல்லவன் போட வேடமிட்டு கொண்டிருந்த துருக்கியுடைய தலைவர் ரஜபு தையிப் எர்துகான். இந்த எர்துகான் தான் இன்னைக்கு ஒன்னா நம்பர் முனாஃபிக், நயவஞ்சகனாக செயல்பட்டு இருக்கிறார். எந்த அடிப்படையில் சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, நேற்று ஒரு குறிப்பு சொன்னோம், இவர் இவருடைய சந்திப்புகள் எங்கெங்க இருந்திருக்குன்னு. இவர் வந்து மொசாது கூட சந்திப்பு ஏற்படுத்தியிருக்காரு, சின்பட் கூட ஏற்படுத்தியிருக்கிறாரு, அமெரிக்க சிஐஏயோட ஏற்படுத்தியிருக்கிறாரு என்ற பல தகவல்கள் கிடைக்குது. நேட்டோவோட நல்ல உறவுல இருக்கிறாரு. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் துருக்கி அதிபர் எர்துகானை ரொம்ப நண்பனாக பார்த்துட்டு இருந்துச்சு. சொல்லப்போனால் நேட்டோவை கழட்டி விட்டுட்டு இவர் பிரிக்ஸில் இணைஞ்சிருவாருங்கிற அளவுக்கு துருக்கியுடைய முன்னெடுப்பு ஏற்பாடுகள் இருந்துச்சு. துருக்கி ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கு, ரஷ்யாவோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலங்களில் நாங்கள் வந்து இந்த இட்லிப் மற்றும் இந்த அலப்பை போன்ற இடங்களை தாண்டி வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு முழுக்க முழுக்க துருக்கி தனது தீவிரவாத குழுக்களை ஹெச்டிஎஃப் ஹெச்டிஎஸ் என்று சொல்வார்கள், அந்த சொல்லக்கூடிய தீவிரவாத குழு இது வந்து துருக்கி, அமெரிக்கா, இஸ்ரேலுடைய நிதியின் அடிப்படையில் செயல்படக்கூடியது. இதை வந்து இன்னைக்கு உள்ள அனுப்பியிருக்கிறது முழுக்க முழுக்க துருக்கி தலைவர் எர்துகான், அவருடைய முனாஃபிக் தனம். அதை தாண்டி இன்னைக்கு காலையில துருக்கியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, ஒரு ஃபேமஸான சொற்றொடரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பலஸ்தீன் விடுதலை பலஸ்தீனுக்கான சொற்றொடர், உலகம் முழுக்க ஒலிக்கப்பட்ட சொற்றொடர் என்னன்னா, river to free Palestine will be free, river to sea Palestine will be free. இந்த வார்த்தையை கேட்காத ஆட்களே கிடையாது. River to sea Palestine will be free. அதாவது ரிவர் டு சி அப்படின்னா ஜோர்டானுடைய நதிக்கரையிலிருந்து பலஸ்தீனுடைய கடற்கரை வரைக்கும் பலஸ்தீன் எல்லாமே ஃப்ரீ ஆகணும், விடுதலை அடையணுங்கிறது அந்த சொற்றொடருடைய வார்த்தை மீனிங். ஸோ இந்த சொற்றொடரை துருக்கியில் இருக்கக்கூடிய பலஸ்தீன் ஆதரவாளர்கள் போராட்டத்தில் முன் வச்சிருக்காங்க. இதில் இப்படி சொன்ன இந்த வார்த்தையை சொன்ன ஒன்பது நபர்களை இன்னைக்கு துருக்கி கவர்மெண்ட் கைது செஞ்சிருக்கு. எந்த அடிப்படையில் கைது செஞ்சிருக்கு? அப்போ துருக்கி அதிபர் எர்துகான் யாருக்கு வேலை செய்யறாரு? அப்ப பச்சை முனாஃபிக் தனமாக இன்னைக்கு நல்லவன் போல வேடமிட்டு கொண்டிருந்த அயோக்கியன் இன்னைக்கு வெளிப்பட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதான் உண்மையாக நம்மளால பார்க்க முடியுது இந்த காலகட்டங்கள்ல. மேலும் இன்னொரு தீவிரவாத குழு குழுவா இருக்கக்கூடிய ஜெய்ஷல் அதல் என்று சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாத குழு சவுதி அரேபியா அதிகமாக நிதி கொடுத்து வளர்த்துருக்கு. ஸோ இவங்க எல்லாமே என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அந்த தீவிரவாத குழுக்கள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் சார்பு நிலையிலிருந்து செயல்படக்கூடிய தீவிரவாத குழுக்கள் அந்த இடத்துல வந்து அகலே அகலே சுன்னத்துல் ஜமாத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நான் வந்து சன்னி முஸ்லீம்டா, சியா முஸ்லீம் அழிக்க போறேங்கிற மாதிரி அந்த கான்செப்ட்ல கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இது மேற்குலகம் விரும்பக்கூடிய ஒரு செயல். இந்த பக்கம் வந்து நான் சொன்னேன்ல, இந்த படைகள் எல்லாமே சிரியாவுக்கு வருதுன்னு. எந்த அடிப்படையிலனா, சிரியாவுடைய தலைவர் அஷர் அல் பஷத் ஒரு சியா முஸ்லீமா இருக்கிறார். இது பிரிச்சு நம்ம பேசணும்னு சொல்லல, தெளிவு தெளிவடைவதற்காக நம்ம சொல்றோம். பஷர் அல் அஷத் ஒரு சியா முஸ்லீமா இருக்கிறனால நான் அவருக்கு ஆதரவா இருக்கேன்னு சொல்லிட்டு ஈராக்ல இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன் வருது, ஹிஸ்புல்லாவுடைய படைகள் வருது, இன்னும் பல்வேறு சின்ன சின்ன குழுக்கள்லாம் இந்த இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ரஷ்யா உற்ற நண்பனாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துல பஷர் அல் அசத் ஆட்சிக்கு வராரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மிகப்பெரிய கிளர்ச்சி ஏற்படுது. அந்த கிளர்ச்சியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பெரிய அளவில் சோசியல் மீடியா வளராதனால பஷார் அல் அசத் தன்னை கடவுள்னு சொல்றாரு, ஃபிரோன் போல மக்களை தன்னை வணங்க சொல்கிறாருங்கிற அந்த விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ வரையும் அது உண்மையா பொய்யாங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. ஏன்னா அந்த பிரச்சனையை மையமா வச்சுதான் துருக்கிக்கு துருக்கி மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகள் எல்லாமே என்ன பண்ணுதுன்னா சிரியாவுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடுது. ஸோ இன்னைக்கு அந்த ரெண்டாயிரத்தி பத்து பதினோரு காலகட்டங்கள், அந்த இக்கட்டான காலகட்டங்களில் அஷார் அல் பஷத்துக்கு பெரிய அளவில் உதவி யாருன்னு கேட்டீங்கன்னா ரஷ்ய தலைவர் புட்டின்.
ஸோ அதனால தான் இன்றைக்கி புட்டினும் ஈரானுடைய படைகளும் வான்வழியாக இன்னைக்கு இந்த தீவிரவாத படைகளை ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நபர்கள் என்ற விகிதத்தில் வேட்டையாடிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இது வெறும் ஒன்று ரெண்டு குழுவோட நிறுத்தப்படலை, ஆறு குழுக்கள் இன்னைக்கு உள்ள வந்திருக்குது. பல்வேறு பேர்கள் அதுக்கு இருக்கு. அல் நுஸ்ரத், அதே போல் ஜெய்ஷல் அதல், தஹ்ரி அல் ஷாம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதே போல் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஸ், அதே போல் எஸ்என்ஏ, இது போன்ற ஒரு ஆறு ஏழு எட்டு தீவிரவாத குழுக்கள் எல்லாமே அந்த பகுதியில் இன்னைக்கு வந்து நிலை நின்று கொண்டு இருக்கிறது. ஸோ இது அழிப்பதற்கு தான் கூட்டம் கூட்டமாக வெறும் இராணுவ படை மட்டும் கிடையாது, மக்கள் கூட இராணுவ படையாக மாறி ஈராக்குடைய பகுதியில் இருந்த அந்த பாப்புலர் மொபிலைசேஷன் சொன்னேன்ல, இந்த அமைப்போடு சேர்ந்து கொண்டு இன்னைக்கு சிரியாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு எழக்கூடிய அடிப்படை கேள்வி என்னன்னா, ஒரு நபர் ஷியா என்றது என்பதற்காகவே ஒரு கூட்டம் போய் சேர்ந்து அவனை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு முறை கிடையாது. ஏன்னா பலஸ்தீன் விடுதலையில இந்த அமைப்புகள் போராடுச்சு, போராடலைன்னு சொல்லலை. பாப்புலர் மொபிலைசேஷன் தொடர்ந்து ஈராக்குடைய பகுதியிலிருந்து அமெரிக்க நிலையங்களை நோக்கி தாக்குதல் நடந்துச்சு, இஸ்ரேல் மேலே நடந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வெகுண்டெழுந்திருக்காங்களே சிரியா பகுதியை பாதுகாக்கணும்னு, அந்த அளவு பலஸ்தீனுடைய விடுதலையில இந்த போராட்ட குழுக்கள் பங்கெடுக்கலை அப்படிங்கிறதான் சிறு வருத்தமான விஷயம். அதை தாண்டி சிறிய அளவில் பங்கெடுத்திருக்கு, பெரிய அளவில் இன்னைக்கு நடந்த அந்த சிரியாவுடைய பாதுகாப்பு நிலைப்பாட்டை போல ஏற்படலை அப்படிங்கிறது உள்ளளவு மிகப்பெரிய ஒரு வருத்தமான செய்தி அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அதே போல இன்னைக்கு பலஸ்தீன்ல ஒரு நல்ல செய்தி நடந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபத்தஹ் அமைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, யாசர் அராஃபத் அவர்கள் ஆரம்பித்த அந்த ஃபத்தஹ் அமைப்பும் ஹமாஸும் ஒன்றிணைந்து செயல்பட போவதாக இன்னைக்கு சில தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி வந்துருச்சுன்னா கூட்டாட்சி என்ற அடிப்படையில் பலஸ்தீனுக்கான அந்த நீதியின் அடிப்படையில் ஒன்றாக இவங்க இணைந்து செயல்படுவாங்க. அதே போல் அமைதிக்கான பேச்சுவார்த்தை, கைதிகள் பரி ப பரிமாற்றம் என்ற விஷயங்களில் ஃபத்தஹும் அதிகமான முறையில் போய் செயல்படும் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி கிடைக்குது. ஸோ ஒற்றுமையாக செயல்படக்கூடிய சமயத்தில் விடுதலை பலஸ்தீனுடைய விஷயத்தில் இன்னைக்கு ஃபத்தஹும் ஹமாஸும் இணைப்பது இணைவது காலத்தின் தேவை, கட்டாயம். அந்த அடிப்படையில் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியும் வந்த வண்ணம் இருக்குது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு அமெரிக்காவுடைய மாகாணங்கள் தெரியும், ஐம்பதுக்கு மேற்பட்ட ஐம்பது மாகாணங்கள் இருக்குது. ஸோ இதில் ஐம்பத்தி ஓராவது மாகாணங்கம்மா வந்து கனடாவை இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்டு ட்ரம்ப் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. ஸோ அப்படி இணைக்கப்பட்டுருச்சு அப்படின்னா நிச்சயமாக கனடா வந்து அமெரிக்காவுக்கு கீழே செயல்படும் அப்படிங்கிற மாதிரி சில தகவல்களும் வருது. இதே வேளையில் கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு ஆபத்தான கருத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னா, உலகத்தில் தீவிரவாத பட்டியலில் நாங்கள் யமனுடைய ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களையும் சேர்த்துட்டோம் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிடுறாரு. அதே வேளையில் ஆல்ரெடி சொன்ன விஷயத்தையே ரஷ்யா மீண்டும் சொல்லுது, உலகத்தில் நாங்கள் யமனில் இருக்கக்கூடிய ஹூதிக்கள், அதே போல் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தலிபான்களை நாங்கள் தீவிரவாத பட்டியலிருந்து நீக்கிறோம் அப்படிங்கிற அழி அறிவிப்பையும் இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ஈரானுடைய தொழில்நுட்பம் என்பது மேம்பட்டு கொண்டு செல்கிறது, உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அடிப்படையில் இவங்க புதிய ரக விமானங்கள், ஜெட் விமானங்கள், போர் விமானங்களை வந்து ரஷ்யாட்டிருந்து வாங்கியிருக்கிறாங்க. அதில் இரண்டு விமானங்கள் இன்னைக்கு வந்துருச்சு. அந்த விமானத்துடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஷுக்கு தேர்ட்டி ஃபைவ். இதுதான் அந்த போர் விமானம். இதில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது விமானங்கள் மொத்தம். அதில் இருபத்தஞ்சு போர் ஜெட் விமானங்கள், இருபத்தைந்து சாதா விமானங்கள். ஸோ இந்த ஐம்பது விமானங்கள் இரண்டு பகுதிகளை இரண்டு ஏர் ஏர்பேஸில் கொண்டு போய் நிறுத்த ரெடியாக இருக்கிறாங்க. ஒன்று வந்து ஹமா ஹம்தன், மற்றொன்று வந்து இஸ்பஹான். இந்த ஹம்தனில் இருபத்தஞ்சு, இஸ்பஹானில் இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு இரண்டாக டிவைட் பண்ணி இரண்டு ஏர்பேஸில் கொண்டு போய் இதை நிறுத்த இருக்கிறாங்க. ஸோ இது அதிநவீனமான ஒரு தொழில்நுட்பம்னால ஒருவேளை இஸ்ரேல் தாக்குதல் நடந்துச்சுன்னா இந்த தொழில்நுட்பத்தை வந்து அவங்களுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பேசப்படுகிறது. மற்றொரு செய்தி, சிரியாவில் கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு தீவிரவாத குழுக்கள் வந்து இன்றைக்கி அந்த நிலங்களை பிடுங்குவதற்காக அபகரி அபகரிப்பு செய்வதற்காக ஒரு தீவிரவாத செயலை ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதற்கு முழுக்க முழுக்க துருக்கி, சவுதி அரேபியா, இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகள் உடந்தையாக செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். அமெரிக்காவுடைய சார்புடைய அந்த தீவிரவாத அமைப்பு தான் அந்த ஹெச்டிஎஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தெரியும் உங்களுக்கு. அதே போல் இன்னும் பல்வேறு இஸ்ரேலுடைய படைகள் வந்து சிரியாவுக்குள்ள நுழைவதற்கான வேலையை வந்து கோலன் ஹைலைட் சொல்லி எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த வேலையில தான் தான் இன்னைக்கு இந்த தீவிரவாத குழுக்கள் முழுக்க முழுக்க துருக்கிட்ட பணம் வாங்கி தான் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதியை ஒருத்தன் ஒத்துக்கிறான். இவனுடைய பேர் மென்ஷன் செய்யப்படலை. இவன் என்ன சொல்றான்னு கேட்டால், கிட்டத்தட்ட பத்து லிரா அமௌண்ட் வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு துருக்கியின் மூலமாக இந்த சிரியா பகுதியில் உள்ள நுழைந்து நாங்கள் வந்து தாக்குதல் நடத்துவதற்காக, சிரிய அரசுக்கு எதிராக நாங்கள் கிளர்ச்சி பண்ணுவதற்காக சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கான். அப்போ கிட்டத்தட்ட எர்துகான் முழுமையான ஒரு யூத யூத சங்கியை போல, யூத ஜியோனிச தீவிரவாதியை போல இன்னைக்கு செயல்பட்டு இருக்கிறாரு. இது ஒரு ஆபத்தான நிலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. இறுதியாக இரண்டு செய்திகள். ஒரு செய்தி, பத்திரிகையாளர்களுடைய இனப்படுகொலை என்பது இன்னைக்கு பலஸ்தீனுடைய பகுதியில் அதிகப்பட்டு கொண்டே செல்கிறது. இன்னைக்கு கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இவ்வளவு ஆண்டுல இஸ்ரேல் வந்து கொலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வருது. மற்றொரு பக்கம் இன்னைக்கு ஸ்வீடன்ல ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, ஸ்வீடன்ல இந்த டொன பெஞ்சமின் நெத்தன்யாகு வருகை தந்தால் அவரை உடனடியாக ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடைய உத்தரவின் அடிப்படையில கைது செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோ கோரிக்கையின் அடிப்படையில ஸ்வீடன்ல ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. இதுல நெத்தன்யாகு பெஞ்சமின் நெத்தன்யாகுவை போலவே ஒருத்தன் ஆடை அணிஞ்சிருக்கிறான், கைதியுடைய உடை போட்டிருக்கிறான், முகம் ஃபுல்லாக சிவப்பாக இருக்குது, கை ஃபுல்லாக ரத்தம் படிந்த நிலையில இருக்குது. அவனுக்கு கழுத்துல சங்கிலியை போட்டு அவனுக்கு அவனை கைது செஞ்ச மாதிரி, அதாவது நெத்தன்யாகு கைது செய்த மாதிரி ஒரு த சித்தரிப்பின் அடிப்படையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு அதே போல் இந்த ஐசிசியுடைய உத்தரவுக்கு அப்புறம் ஐசிசி, யூஎன்ஆர் போன்ற அமைப்புகளுக்கு ஸ்பெயின் அதிகமான நிதி கொடுக்குது. நீங்கள் நல்ல ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கீங்க, உடனடியாக எந்த நாட்டுக்குள்ள அவர் நுழைஞ்சாலும் கைது செய்யணுங்கிற பிடிவாரண்டை கொடுத்துருக்கீங்க, இதில் நீங்கள் அழுத்தம் திருத்தமாக நிற்கிறீங்கிற விஷயத்தை ஊக்குவிக்கும் விதமாக இன்னைக்கு ஸ்பெயின் ஸ்பெயினுடைய தலைவர் வந்து அதிகமான நிதியை வந்து யூஎன்ஆருக்கும் மற்றும் ஐசிசிக்கும் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அப்போ நிச்சயமாக இன்னைக்கு நெத்தன்யாகு எந்த நாட்டுக்கு சென்றா சென்றாலும் கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறார் அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.